ஜெய்ஹிந்த் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா எஸ்எஸ்சி ஜிடியில் ஐ டெஸ்ட். ஐ டெஸ்ட்டில் என்னென்ன எடுப்பாங்க, எப்படியெல்லாம் டெஸ்ட் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை எப்படியெல்லாம் க்யூர் பண்ணலாம், எப்படி நம்ம யூனிஃபார்ம் போடலாம் அப்படின்ற பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஐ டெஸ்ட்னால் என்ன இருக்கும்? மொதல் வந்து லாங் விஷன், ஷார்ட் விஷன் சொல்லுவாங்க. அதில் சிக்ஸ் பை சிக்ஸ் அப்படின்ற ஒரு ஐ ஓட ஒரு ரேஷியோவில் உங்கள் இது இருக்கணும், ஆறு பை ஆறு அப்படி. அதில் வந்து மொதல் வந்து ஷார்ட் விஷன் பார்ப்பாங்க, அப்புறம் லாங் விஷன். இது ரெண்டும் பார்த்து முடித்தது போக உங்களுக்கு வந்து கலர் பிளைண்ட்னஸ் இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. அதாவது ஒரு அட்டையில் வந்து கலர் வந்து ஒரு லைன் லைனாக இருக்கும், அதை ஃபுல்லாக நீங்கள் கரெக்டாக சொல்லணும் கையை வச்சு. இதெல்லாம் சொல்லி முடிஞ்சீங்கன்னா கலர் பிளைண்ட்னஸில் நீங்கள் பாஸ் ஆகணும். அப்புறம் ஸ்குவிண்டுன்பாங்க. ஸ்குவிண்ட் அப்படின்னா ஐபால் டெஸ்ட். ஒரு பெண்ணை இப்படி வச்சுக்கிருவாங்க, ஐபாலை இங்கிட்டு இங்கிட்டு அந்த பெண்ணுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றணும். அந்த ஐபால் கரெக்டாக மூவ்மெண்ட் ஆகலாட்டி நீங்கள் அன்ஃபிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கப்புறம் நைட் பிளைண்ட்னஸ், இரவு பாதி பேருக்கு வந்து இரவில் வந்து கண்ணு தெரியாது, நைட் பிளைண்ட்னஸ் அதுவும் இருக்கக்கூடாது. இந்த டெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு ஒரே ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரத்தில் நடக்கும். டெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு ஒரே ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரத்தில் நடக்கும். இதில் வந்து ஐ டெஸ்ட் வந்து நீங்கள் வந்து என்னென்னா ஒரு பேப்பரில் இருக்கும், அதை நான் வீடியோவில் காட்டுறேன். அந்த பேப்பரில் இருக்கிற மாதிரி கீழே இருக்கிறத வந்து நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா அவங்க பென்சிலில் வச்சு வச்சு வைக்கிறப்ப உங்களுக்கு வந்து ரொம்ப கம்மியாயிரும். அதனால் அதை வந்து நல்லா நீங்கள் பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. சேமே தான் வரும், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஈஸியாக பாஸ் ஆகிடலாம். எல்லோரும் யூனிஃபார்ம் போடுவீங்க. ஜெய்ஹிந்த்.